அபி காலையிலேயே எழுந்துக்கிறாங்க. எழுந்துக்கிட்டு காஃபி போட்டு கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா நேற்று போனீங்களே எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நாங்கள் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி எங்கே ராகவ காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவர் இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. ஓ அப்படியாம்மா, சரி சரி அவன் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டோடனே அங்கேருந்து அபி யோசிக்கிறாங்க, ஆமாம் அவர் என்ன இப்போவா எழுந்துக்க போகிறாரு, அவர் அவ்வளோ குடிச்சாரு, கண்டிப்பாக லேட்டாக தான் எழுந்துப்பார் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அப்படியே அபி உள்ளே போகிறாங்க. ராகவ் நல்லா படுத்துட்டு இருக்காரு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டோடனே பார்க்குறாரு, இந்தாங்க காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு, ஐயோ தலை வலிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்னங்க எப்படி இருக்குது, உங்களுக்கு ரொம்ப தலை வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, எப்பவுமே இப்படிலாம் பேச மாட்டாளே, எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பார்க்குறாரு. சரிங்க நான் அந்த காஃபி இங்கே வச்சுட்டு போகிறேன், நீங்கள் குடிங்க அப்படின்னு அபி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை நேற்று நம்ம போனோமே, நம்ம எப்படி வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவங்க தான் டிரைவரை விட்டு அனுப்புனாங்க, அவர் தான் நம்மளை வந்து ட்ராப் பண்ணிட்டு போனார், நீங்கள் ஃபுல்லாக குடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ நான் ஓவராக குடிச்சிட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஆ சரி சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கேருந்து அபி போகிறாங்க. போகும்போது அனு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அபி ஹாப்பி பர்த்டே உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி. இல்லை எனக்கு எல்லாமே ஞாபகமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு கல்யாணம் ஆன உடனே வந்த ஃபஸ்ட்டு பர்த்டே இதுதான், புரியுதா, இதை நல்லா நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் இந்த ஜெயிலர் வந்து எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி அப்படியே கொண்டாடிட போகிறாரு. ஐயோ அனு உனக்கு எதுவுமே தெரியாது இங்கே என்ன நடக்குதுன்னு, ஏதோ கடமைக்காக நான் இங்கே இருக்கேன், நான் இருக்க போகிறது இன்னும் ஒரு ஏழரை மாதம்தான், உனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுல்ல, அப்போ நீ அப்படி தான் நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன அபி நான் பேச பேச ஏதாச்சும் ஒன்று நீ நினச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நான் அம்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு சமையல் ரூமில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. போனோடனே அனு யோசிக்கிறாங்க, எப்படியாவது கண்டிப்பாக ராகவ் வந்து அபி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், அபிக்கு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அபியை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு யோசிச்சுட்டு இருக்காங்க. அனு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இன்னைக்கு அபிக்கு பர்த்டே, அதனால நாங்கள் போயிட்டு அம்மாக்கு அம்மா அப்பாவை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அபிக்கு பர்த்டேவா, சொல்லவே இல்லையே, சூப்பர், அபியை கூப்பிடு, அபி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னம்மா உனக்கு இன்னைக்கு பர்த்டேவா, நான் உனக்கு விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. Thank you பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இது எல்லாமே அங்கேருந்து ராகவ் வராரு. வரும்போது பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே நிற்கிறாரு, எதுவுமே பேசவே இல்லை. என்ன ராகவ் உன்னோட ஒய்ஃபுக்கு இன்னைக்கு பர்த்டே உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க.
ஆமாம், இது ஒன்று தான் முக்கியம். அக்கா உனக்கு துரோகம் பண்ணவக்கா அவ, அவளோட பர்த்டேவை கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. என்ன ராகவ் பேச பேச அமைதியாக ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன ராகவ் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்கிற? அபிக்கு இன்னைக்கு பர்த்டே, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு அபிக்கு என்னென்ன பிடிக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாமே பண்ணு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, எனக்கு அங்கே மீட்டிங் இருக்குது, நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, சரி ராகவ் நீ போ, அந்த முக்கியமான மீட்டிங்கை நீ அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அபியை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராகவ் போகிறாரு. இங்கே பாருமா அபி, கண்டிப்பாக உன்னை ராகவ் கூட்டிகிட்டு போவான். ஆகாஷ், அனு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க, போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, கோயிலுக்கு போங்க. அது மட்டும் இல்லை வீட்லேயும் நம்ம நல்லா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சூப்பராக கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. அஞ்சலியும் விஷ் பண்ணுறாங்க. அனு போயிட்டு ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு அபிக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே ஆகாஷ் சொல்கிறாரு, சூப்பர், அப்போ நம்ம சூப்பராக வீட்லேயே கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அனு ஓகேன்னு சொல்கிறாங்க. அப்போ அனு சொல்கிறாங்க ஆகாஷ் கிட்ட, இங்கே பாரு ஆகாஷ், நீ நானு எல்லாருமே சேர்ந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ், அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக உங்கள் கூட தான் சூப்பர் ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே முரளி கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு அபிக்கு பர்த்டேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என் செல்லக்குட்டிக்கு இன்னைக்கு பர்த்டேவா, அப்போ கண்டிப்பாக நான் சர்ப்ரைஸ் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும். ஆனால் நான் கொடுத்தா கண்டிப்பாக தூக்கி போட்டுருவா, அஞ்சலி கிட்ட கொடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. என்ன இதா எல்லாரும் ஏதாவது ஒன்று பேசினா யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் ஒன்றுமே சொல்லலை, சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, அவளுக்கு கேக் வெட்டணுமா, தேவையான எல்லாமே பண்ணணுமா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்க போதா, சூப்பர் சூப்பர், அபிக்கு இதெல்லாம் நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அப்போ நான் இன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னோட அபிக்கு இன்னைக்கு பர்த்டே, அப்பா என்ன சூப்பரான ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் என்ன கொடுக்கலான்னு நல்லா யோசிச்சு போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோவமாக வருது, அந்த அபியோட பர்த்டேவை ரொம்ப பெருசாக கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. முரளி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. அப்படியே கோவப்படுறாங்க சுந்தரி, அப்படியே கத்துறாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கணும். அதை கேட்டோடனே முரளி சொல்கிறாரு, விடுங்க அத்தை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து சுந்தரி போகிறாங்க. ராகவ் வராரு வீட்டுக்கு. வரும்போது அப்படியே அணுவும் வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து தெரியாமல் இடிச்சுக்கிறாங்க. இடிச்சுக்கிட்டோடனே அப்படியே பார்க்குறாரு, திட்டுறாரு, ஏன் பார்த்து வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அபியும் திட்டுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே மாதிரி பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டோடனே தெரியாம தாங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுக்கு அப்படியே கோவப்படுறாரு.